திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்மணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இணையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லோமா மிகவல்ல மெய்ப்பொருள் கடியேன் பிரிபோடில் சூட்குன்றையார் விரண்மிண்ட கடியேன் அல்லீமென் முல்லையந்த அமர்நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேன். ஏ இலை மலிந்த வேல் நம்பி எரிபக்தற்கடியேன் ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த தீர் நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் என்றாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடி சண்டி பெருமான கடியேன் ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கு அரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பரவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கொன்றையார் அடிகளால் பேணான் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏகற்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். ஏன் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் முற்கற்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளேன். ஏ வார் கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேயர் சிறு தொண்டற்கடியேன். கார் கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காடி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர் கொண்ட வேர்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடியான் நரசிங்கர் முனையரையர்கடியேன். விரிதிருச்சூர் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைத்தடிந்த வரி சிலையான் கலிக்கம்பன் கலியன் கடற்சக்தி பரிஞ்சயற்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
கறைக்கண்ணன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீ நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளேன். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கடச்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடசூழ்ந்த தானம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதழ் வேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காணே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி சுண்டுவார்க்கடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடித்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர் மறைநாவல் நின்ற ஊர் பூசல் பரிவளையான் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கண்ணார்க்கடியேன். திருநீல கண்டத்தர் பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவல் ஊர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.